கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூன்று. வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். அன்பானவர்களே, வீணான சிந்தனைகளை எல்லாம் வெறுத்து கர்த்தருடைய வேதத்தின் மேலே நான் பிரியமாக இருக்கிறேன்னு இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார். சரி, இந்த வசனத்தின் மூலம் நமக்கு என்ன போதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை, நீங்களும் அதை சொல்லியிருப்பீங்க, நானும் ஒரு முறை அதை சொல்லியிருக்கிறேன், பல முறை சொல்லியிருக்கேன். நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வேதத்தை நிறையா முறை வாசிக்கிறேன், பைபிளை வாசிக்கிறேன், காலையில் எழுந்து வாசிக்கிறேன், சாயந்தரத்தில் எழுந்து வாசிக்கிறேன், ஆனால் இந்த வசனங்கள் எதுவும் என்னுடைய மனசில் நிற்க மாட்டேங்குது, இந்த வசனங்கள் எதுவும் என் மனசுக்குள்ளே வந்து பதிவாக மாட்டேங்குது, மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்லக்கூடியதை நம்ம கேட்கலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பேர் அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் பைபிள் வாசிப்பாங்க, அந்த வசனங்கள் அவருடைய இருதயத்தில் நிற்காது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இருதயத்தில் வீண் சிந்தனைகள் இருக்கிறதான் காரணம். உலகத்திற்கேற்ற வீணான சிந்தனைகள். சரி, அப்போ அந்த உலக சிந்தனைகள் எதுவும் இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இருக்கலாம். பிரயோஜனமான சிந்தனைகள், பிரயோஜனமுள்ள சிந்தனைகள் நம்முடைய இருதயத்திற்கு, அதாவது வந்து உழைப்பை பற்றினது, படிப்பை பற்றினது, வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உண்டானது, குடும்பத்திற்கு உண்டானது, இந்த மாதிரியான பிரயோஜனமுள்ள சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறப்போ இந்த சிந்தனைகள் எல்லாம் வேதத்தின் வசனத்தோடு ஒத்துப்போகும். கடினமாக உழைக்கணுமா? ஆதாம ஆண்டவர் கடினமாக உழைக்க சொல்லியிருக்காரு. பொய் பேசக்கூடாதா? பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. குடும்பத்தை பார்க்கணுமா? ஐயோ, குடும்பத்தை விசாரிக்காதவன் சபையை விசாரிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ பிரயோஜனமான சிந்தனைகள் எல்லாமே வேதத்தின் வார்த்தைகளை ஒத்து இருக்கும், அதை சார்ந்து இருக்கும். அப்போ அந்த பிரயோஜனமான சிந்தனைகள் நமக்குள்ள இருக்கிறப்போ இந்த வேதத்தின் வசனங்களும் அதோடு சேர்ந்து நம்முடைய இருதயத்துக்குள்ளே பயணிச்சுக்கிட்டு இருக்கும். ரெண்டும் ஒன்றோட ஒன்று கலந்து இருக்கும். அப்போ இது அதையும் அது இதையும் பிரிக்காது. அப்போ நம்முடைய வாழ்க்கையினோட நம்முடைய நடக்கைகள் கூட அந்த வசனத்தை சார்ந்து தான் இருக்குமே தவிர வேற இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வீணான சிந்தனைகள் இருக்குது பார்த்தீங்களா? வீணான சிந்தனைகள் பிசாசுக்குரியது. இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை வந்து வீணடிக்கக்கூடிய ஒரு சில சிந்தனைகள். அப்படிப்பட்ட சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் இருந்ததுன்னா இந்த வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் தங்காது.
எவ்வளவு படித்தாலும் சரி, எவ்வளவு மண்டி போட்டுட்டு மனப்பாடம் பண்ணினாலும் சரி, அடுத்த நாள் மறந்து போயிடும். ஆனால் நல்ல சிந்தனைகளோடு இந்த வேதத்தை நாம் வாசிக்கிறப்போ இந்த வேதம் நம்முடைய இருதயத்தில் ரொம்ப ஆழ்ந்து ஆணித்தரமாக, ஒரு பச்சை மரத்தில் ஆணி அடித்தா எப்படி அந்த ஆணி பதியுமோ அதுபோல் இந்த வேதத்தின் வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் பதியும். ஒரு வசனம் நம்முடைய இருதயத்தில் பதியலைன்னா அந்த வசனத்தின்படி நம்ம நடக்க முடியாது. முதலாவது இந்த வசனங்களை நம்ம உள்வாங்கிக்கணும். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது, என்ன அறிவுரையை நமக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்படி உணர்ந்ததுக்கு பிறகுதான் நான் அதன்படி வாழ முடியும். வசனமே என்னன்னு தெரியாமல் எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள்? இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார், அவருடைய தியாகத்தின் உச்சநிலை என்ன அப்படிங்கிறத தெரியாமல் எப்படி நாம் அவரை வந்து நாம் நம்ம வந்து நம்முடைய ஒரு இரட்சகராக, நம்முடைய சகோதரராக, நம்முடைய குடும்ப தலைவராக ஏற்றுக்க முடியும்? அப்போ அதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வேதத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் ஆணித்தரமாக பதிய வேண்டும். அப்படின்னா இந்த வேதத்தை வாசிக்கிறப்போ நமக்குள்ள வீணான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. அப்போ ஒவ்வொரு முறையும் இந்த வேதத்தை வாசிக்க நம்ம துவங்குகிற போது ஆண்டவரோட சமூகத்தில் இந்த வேதத்தை அர்ப்பணித்து, நம்முடைய இருதயத்தையும் அவரோட சமூகத்தில் அர்ப்பணித்து, ஆண்டவரே என் இருதயத்தை வெறுமையாக்குங்க, கெட்ட சிந்தனைகளோ கெட்ட எண்ணங்களோ வீணான சிந்தனைகளோ என்னுடைய இருதயத்தில் வரக்கூடாது, அவைகளை நான் வெறுத்து விடணும், என் இருதயம் வெறுமையாகணும், இந்த வேதத்தின் வசனங்களை நான் வாசிக்கிற அதற்கான அர்த்தங்களை நீங்கள் எனக்கு போதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நாம் நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணிட்டு இந்த வேதத்தை வாசிக்கிறப்போ நிச்சயமாகவே இந்த வேதம் நம்முடைய இருதயத்தில் ஆழ் மனசுக்குள்ளே பதியும். அதனுடைய அர்த்தங்களும் நமக்கு விளங்கும். அதன் அர்த்தம் நமக்கு விளங்குனா நாம் அதன்படி நடக்க துவங்குவோம். நாம் கடவுளுக்கு பிரியமானவர்களாக இருப்போம். அன்பானவர்களே, இதுதான் வேதத்தை வாசிக்கிற விதம். இதைத்தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து. இப்போ வீணான சிந்தனைகளை எல்லாம் நான் விட்டுட்டு உம்முடைய வேதத்தை என் மனசு பிரியப்பட்டு நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுபோல் நாமும் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வீணான சிந்தனைகளை வெறுத்து, கெட்ட எண்ணங்களை வெறுத்து, கெட்ட செயல்களை வெறுத்து, நம்மை முழுமையாய் வெறுமையாக்கி பிரியத்தோடு, அதாவது வந்து ஏனோ தானோன்னு இல்லை, எப்படியாவது இந்த வேதத்தை வாசிச்சே தீரணும் அப்படிங்கிற கடமைக்காக இல்லாமல் இந்த வேதம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை வழிநடத்துகிறதாக இருக்கிறது என்கிற அந்த உயரிய சிந்தனையோடு இந்த வேதத்தை நாம் வாசிக்க துவங்குறப்ப நிச்சயமாகவே இந்த வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் தங்கும்.
அது நமக்கு ஞான அர்த்தத்தை விளங்க செய்யும். பரிசுத்த ஆவியானவர் ஞான அர்த்தத்தை நமக்கு விளங்க செய்வார். நாம் அதன்படி நடக்க துவங்குவோம். நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். அப்படி ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. சங்கீதக்காரன் சொன்னது போல தீமையான கெட்ட செயல்களையும் தீமையான எண்ணங்களையும் தீமையான செயல்களையும் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் வெறுத்து உம்முடைய வேத வசனத்தின் மீது நாங்கள் பிரியமாய் இருந்து அதை வாசித்து அதன் ஞான அர்த்தங்களை நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்களும் உம்முடைய பரிசுத்த ஜாதியாக, நாங்களும் உம்முடைய பரிசுத்த ஜனங்களாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு வழிகாண்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வேத வசனங்கள் எங்கள் பாதைக்கு வெளிச்சம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அதன்படியாக நாங்கள் நடந்து உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு நாங்கள் வந்து சேர நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். உம்முடைய வசனம் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.